ஞாயிற்றுக்கிழமையான நாளை பெந்தெகோஸ்தே நாள். இந்த பெந்தெகோஸ்தே நாள் என்பது என்ன? பழைய ஏற்பாட்டில் பெந்தெகோஸ்தே பண்டிகை எப்படி கொண்டாடப்பட்டது? என்னவெல்லாம் அந்த நாளில் செய்யப்பட்டது என்பது பற்றியும், யூத சமயம் தோன்றின நாளே இந்த பெந்தெகோஸ்தே நாள்தான் என்பது பற்றியும், புதிய ஏற்பாட்டில் நமது திருச்சபையின் பிறப்பும் இந்த பெந்தெகோஸ்தே நாளில்தான் அல்லவா? ஆகவே இந்த 50வது நாள் என்கின்ற பெந்தெகோஸ்தே நாள் பற்றி விரிவாக இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக பெந்தெகோஸ்தே என்றால் என்ன என்பது பற்றி பார்ப்போம். பெந்தெகோஸ்தே என்கின்ற சொல் கிரேக்க மொழியாகும். இந்த வார்த்தைக்கு 50ஆம் நாள் என்பது அர்த்தம். ஏனென்றால் பஸ்கா ஓய்வு நாளுக்கு பின்பாக 50வது நாளில் இது கடைபிடிக்கப்பட்டது. பஸ்கா பண்டிகை ஓய்வு நாளின் அடுத்த நாளில் இருந்து 7 வாரங்களை கணக்கிட வேண்டும். 7ஆம் ஓய்வு நாளுக்கு மறுநாள் ஆண்டவருக்கு புது உணவை போஜன பலியாக செலுத்த வேண்டும் என்று லேவியராகமம் 23:15 முதல் 17 வசனங்களில் நாம் பார்க்க முடியும். சுருக்கமாக சொல்ல போனால் 7 வாரம் பிளஸ் ஒரு நாள் ஈக்குவல் டு 50வது நாள். இதுதான் பெந்தெகோஸ்தே பண்டிகையாக பழைய ஏற்பாட்டில் கொண்டாடப்பட்டது. இந்த பெந்தெகோஸ்தே பண்டிகைக்கு யாத்திராகமம் 34:22 வசனத்தின்படி வாரங்களின் பண்டிகை என்றும், யாத்திராகமம் 23:16 வசனங்களின்படி அறுப்பின் கால பண்டிகை என்றும், லேவியராகமம் 23:15 முதல் 17 வசனங்களின்படி, எண்ணாகமம் 28:26 வசனங்களின்படி முதற்கனிகளை செலுத்தும் பண்டிகை என்றும் இத்தனை பெயர்கள் இருக்கின்றது. அடுத்ததாக பழைய ஏற்பாட்டில் இந்த பெந்தெகோஸ்தே பண்டிகையில் என்ன செய்தனர் என்பது பற்றி பார்ப்போம். யாத்திராகமம் 34:22 வசனத்தின்படி கோதுமை முதற் பலன் அறுவடையின் போது வாரங்களின் விழாவையும் அந்த ஆண்டின் இறுதியில் சேகரிப்பு விழாவையும் கொண்டாட வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. வயலில் நீ விதைத்து உன் உழைப்பின் முதல் பலன் கிடைக்கும் போது அறுவடை விழாவும், ஆண்டு தொடக்கத்தில் வயலிலிருந்து உனது உழைப்பின் பயனை ஒன்று சேர்க்கையில் சேகரிப்பு விழாவும் கொண்டாட வேண்டும் என்று யாத்திராகமம் 23:16 வசனம் சொல்கின்றது. நீங்கள் அசைவாட்டும் கதிர்க்கட்டையை கொண்டு வருகின்ற ஓய்வு நாளுக்கு மறுநாள் முதற்கொண்டு எண்ண துவங்கி 7 வாரங்கள் நிறைவேறிய பின்பு 7ஆம் ஓய்வு நாளுக்கு மறுநாளாகிய 50ஆம் நாள் மட்டும் எண்ணி கர்த்தருக்கு புதிய போஜன பலியை செலுத்த கடவீர்கள். நீங்கள் ஒரு மரக்காலிலே 10ல் 2 பங்காகிய மெல்லிய மாவிலே புளிப்பாக பாகம் பண்ணப்பட்ட அசைவாட்டும் காணிக்கையாக இருக்கின்ற 2 அப்பங்களை உங்கள் வாசஸ்தலங்களிலிருந்து கர்த்தருக்கென்று முதற் பலனாக கொண்டு வர வேண்டும் என்று லேவியராகமம் 23:15 முதல் 17 வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது.
பஸ்கா பண்டிகைக்கு பின்பாக அறுவடை ஆரம்பமாகும். இந்த 50வது நாளாகிய பெந்தெகோஸ்தே நாளில் ஆண்டவர் அறுவடையில் கொடுத்த நன்மைகளை நினைத்து அவருக்கு நன்றி செல்லும் பெரும் மகிழ்ச்சியின் நாளாக இஸ்ரவேல் மக்கள் இந்த பெந்தெகோஸ்தே பண்டிகையை கொண்டாடி வந்தனர். 7 வாரங்களை எண்ணுவாயாக. அறுப்பு அறுக்கத் தொடங்கும் காலம் முதல் நீ அந்த 7 வாரங்களையும் எண்ண வேண்டும். அவைகள் முடிந்தபோது வாரங்களின் பண்டிகையை உன் தேவனாகிய கர்த்தருக்கு என்று ஆசரித்து, உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கத்தக்கதாக உன் கைக்கு நேர்ந்த மனப்பூர்வமான காணிக்கையாகிய பகுதியை செலுத்தி, உன் தேவனாகிய கர்த்தர் தமது நாமம் விளங்கும்படி தெரிந்து கொள்ளும் ஸ்தானத்திலே நீயும் உன் குமாரனும் உன் குமாரத்தியும் உன் வேலைக்காரனும் உன் வேலைக்காரியும் உன் வாசல்களில் இருக்கின்ற லேவியனும் உன்னிடத்தில் இருக்கின்ற பரதேசியும் திக்கற்ற பிள்ளையும் விதவையும் உன் தேவனுடைய கர்த்தருடைய சந்நிதியிலே சந்தோஷப்பட்டு நீ எகிப்தில் அடிமையாயிருந்ததை நினைத்து இந்த கட்டளைகளை எல்லாம் கை கொண்டு இவைகளை செய்ய வேண்டும் என்று உபாகமம் 16:9-12 வசனத்தில் தேவன் அவர்களுக்கு கட்டளை கொடுத்தார். அதுபோக இந்த நாளில் ஏழைகளுக்கும் அந்நியர்களுக்கும் உதவி செய்ய வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. உங்கள் தேசத்தின் வெள்ளாண்மையை நீங்கள் அறுக்கையில் வயலின் ஓரத்தை இருக்கின்றதை முற்றிலும் அறுக்காமலும் சிந்தி கிடக்கின்ற கதிரை பொறுக்காமலும் எளியவனுக்கும் பரதேசிக்கும் அவைகளை விட்டுவிட வேண்டும். நான் உங்கள் தேவனாகிய கர்த்தர் என்று தேவன் சொல்லியிருப்பதை லேவியராகமம் 23:22 வசனத்தில் பார்க்க முடியும். இப்படியாக இந்த 50வது நாளாகிய பெந்தெகோஸ்தே பண்டிகையை கொண்டாடும்படியாக இஸ்ரவேல் மக்கள் ஒரு இடத்தில் திரளாக கூடி வந்திருக்கின்றனர் என்று பார்க்கின்றோம். காலம் கடந்த பின்பு யூதர்கள் இந்த நாளில் கர்த்தர் மோசேவுக்கு கொடுத்த கட்டளைகளை நினைவு கூறும் விழாவாக இதை கொண்டாடி வந்தனர். இந்த நாளில் யூத குருக்கள் இந்த விழாவினை பற்றி மக்களுக்கு எடுத்து கூறி அவர்களுக்கு போதித்தும் வந்தனர். அடுத்ததாக யூத சமயம் தோன்றின நாளே இந்த பெந்தெகோஸ்தே நாள்தான் என்பது பற்றி பார்ப்போம். இந்த வாரங்களின் பண்டிகை கோடைக்கால தொடக்கத்தில் வரும். 50வது நாளாகிய பெந்தெகோஸ்தே நாள் அனைவருக்கும் ஒரு விடுமுறை நாளாகும். விவசாயிகள் தங்கள் கோதுமை அறுவடையின் முதற் பலன்களை ஒன்று சேர்க்கும் விழாவாக இந்த நாள் இருந்து வந்தது. தங்களது உணவுக்காகவும் அறுவடைக்காகவும் அவர்கள் ஆண்டவரை சார்ந்திருக்கின்றனர் என்கின்ற நன்றி உணர்வினை அவர்கள் வெளிப்படுத்தும்படியாக கர்த்தருக்கு நன்றி சொல்லும் விழாவாக இந்த பெந்தெகோஸ்தே நாளை கொண்டாடி வந்தனர். இந்த யூதர்கள் நாட்டின் ஒவ்வொரு பகுதியிலிருந்தும் இந்த குறிப்பிட்ட நாளில் எருசலேமுக்கு வந்து தங்களது கர்த்தரை ஆராதிப்பது ஒரு வழக்கமாக இருந்து வந்தது. இஸ்ரவேலிலிருந்து வெளியேறி உலகில் பல பாகங்களில் வாழும் யூதர்கள் அனைவரும் இப்போதும் கூட இந்த வாரங்களின் பண்டிகையின் போது பார்வையாளர்களாக ஒன்று சேர்கின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. யூத மக்கள் பல நாடுகளுக்கு சிதறி சென்றபோது இந்த பெந்தெகோஸ்தே திருவிழா என்பது தனது அடிப்படை தன்மையை இழந்து காணப்பட்டது.
ஆனால் யூத சமய போதகர்கள் ஆண்டவர் மோசேயின் மூலமாக தங்களுக்கு நீதி சட்டத்தையும் நியாயப்பிரமாணத்தையும் கொடுத்த இந்த நாளை ஒரு மிகப்பெரிய திருவிழாவாக கொண்டாட மிகவும் கவனத்தோடு செயல்பட்டு வந்தனர். கர்த்தர் மோசேயின் மூலமாக தங்களுக்கு நீதி சட்டத்தை கொடுத்த இந்த நாள் பெந்தெகோஸ்தே நாள் என்று அவர்கள் அறிந்திருந்தனர். ஆகவே இந்த 50வது நாளாகிய பெந்தெகோஸ்தே நாளில் யூதர்கள் யாவரும் தங்களுக்குள்ளே மிகவும் மகிழ்ச்சியாக காணப்படுகின்றனர். சீனாய் மலையில் நீதி சட்டத்தை கொடுத்த பெந்தெகோஸ்தே நாளே யூத சமயத்தின் பிறந்த நாள் என்று இன்று வரை யூதர்கள் கருதி வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்ததாக புதிய ஏற்பாட்டில் திருச்சபையின் பிறப்பும் இந்த பெந்தெகோஸ்தே நாள்தான் என்பது பற்றி பார்ப்போம். இந்த யூதர்கள் இந்த வாரங்களின் பண்டிகையை மோசேயின் மூலமாக சீனாய் மலையில் நியாயப்பிரமாணத்தை பெற்ற இந்த பெந்தெகோஸ்தே நாளை 1500 ஆண்டுகளாக கொண்டாடி வந்திருக்கின்றனர். இஸ்ரவேல் மக்களை பாவங்களிலிருந்து விடுவிப்பதற்காக மேசியா வருவார் என்று தீர்க்கதரிசிகள் பலர் முன்னுரைத்தனர். இறுதியில் யார் வருவார் என்று தீர்க்கதரிசிகள் உரைத்தார்களோ அவர் மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவாக இந்த உலகத்திற்கு வந்தார். ஆனால் யூதர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து யூதர்களுக்கு மட்டுமல்ல, இந்த உலகில் வாழும் அனைத்து மக்களுக்காகவும் அவர்களின் பாவங்களை போக்குவதற்காகவும் அவர்களை மீட்டு ரட்சித்து கடவுளின் பிள்ளைகளாக அனைவரையும் மாற்ற வேண்டும் என்பதற்காக நமக்காக இயேசு கிறிஸ்து பல பாடுகளை அனுபவித்து பல சித்திரவதைகளை அனுபவித்து சிலுவையில் நமக்காக மரித்தார். தீர்க்கதரிசிகள் உரைத்தபடியே அவர் மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்தார். அதற்கு பின்பு இயேசு கிறிஸ்து 40 நாட்கள் இந்த உலகத்தில் தங்கி பலருக்கும் காட்சியளித்தார். அதற்கு பின்பாக பரமேறி சென்றார் என்று பார்க்கின்றோம். இயேசுவின் கட்டளைப்படி சீஷர்கள் எருசலேமை விட்டு செல்லாமல் எருசலேமிலேயே காத்திருந்து ஜெபித்துக் கொண்டிருந்தனர். இயேசு பரமேறி சென்ற 10ஆம் நாளில் அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றனர். இது பஸ்கா பண்டிகைக்கு பின்பாக 50வது நாள் ஆகும். பெந்தெகோஸ்தே என்கின்ற இந்த யூதர்களின் பண்டிகை அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தின் நிகழ்ச்சியின்படி ஒரு கிறிஸ்தவ பண்டிகையாக மாறுதல் அடைந்தது. இயேசு உயிர்த்தெழுந்த நாளுக்கு பின்பாக வருகின்ற 50வது நாளை வெள்ளை ஞாயிறு, ஒயிட் சண்டே என்று அழைத்தனர். இந்த 50வது நாளாகிய பெந்தெகோஸ்தே நாள் மே 19 நாளைக்குத்தான். வரலாற்று சரித்திரத்தின்படி சரித்திர ஆசிரியர்கள் சொல்கின்றனர், இந்த பெந்தெகோஸ்தே நாளன்று பெரும்பாலும் அவர்கள் வெள்ளை ஆடையை அணிந்திருந்தனராம். இந்த பழக்கம் தொடக்க காலத்திலிருந்தே இருந்து வந்தது என்று சில சரித்திர ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். இன்றும் கூட இந்த பெந்தெகோஸ்தே நாளன்று சபைக்கு வெள்ளை உடைகளை அணிந்து செல்பவர்கள் பலர் இருக்கின்றனர். அடுத்ததாக புதிய ஏற்பாட்டு பெந்தெகோஸ்தே நாளில் என்ன நடந்தது என்று பார்ப்போம்.
அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தின்படி பெந்தெகோஸ்தே எனும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்தில் வந்திருந்தனர். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கின்ற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாக ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பியது. அதுபோக அக்கினிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் அனைவரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின்படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள் என்று பார்க்கின்றோம். அதற்கு பின்பாக அப்போஸ்தலனாகிய பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்போது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள். வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர் வரவழைக்கும் தூரத்திலுள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கின்றது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளினாலும் சாட்சி கூறி, மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி கூறினார் என்று பார்க்கின்றோம். பேதுருவின் இந்த வார்த்தைகளை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொண்டனர். அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்து கொள்ளப்பட்டனர், ரட்சிக்கப்பட்டனர் என்று பார்க்கின்றோம். இவர்கள் அனைவரும் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்நியோன்யத்திலும் அப்பம் பிட்குதலிலும் ஜெபம் பண்ணுவதிலும் உறுதியாக தரித்திருந்தனர் என்று பார்க்கின்றோம். அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாக தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும் கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள். ரட்சிக்கப்படுகின்றவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் நாம் பார்க்க முடிகின்றது. இப்படியாக இந்த ஆதி திருச்சபை 50ஆம் நாளாகிய இந்த பெந்தெகோஸ்தே பண்டிகை நாளில் முதன்முறையாக தோன்றி இன்று வரை வளர்ந்து வந்திருக்கின்றது. இனியும் திருச்சபைகள் வளரும். இந்த பெந்தெகோஸ்தே நாளின் சிறப்பம்சம் என்ன தெரியுமா? பழைய ஏற்பாட்டில் புதிதான மாவினால் செய்யப்பட்ட 2 அப்பங்களை இஸ்ரவேல் மக்கள் கர்த்தருக்கு படைப்பதன் அர்த்தம், புதிய ஏற்பாட்டில் யூதர்கள் மட்டுமல்ல, இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் அனைத்து புற ஜாதிகளும் கர்த்தருக்கு உரியவர்கள், கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதற்கு இது அடையாளம். பாவமற்ற இந்த தூய நிலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நமக்கு உண்டாயிருக்கின்றது. இதுவே இந்த பெந்தெகோஸ்தே நாளின் சிறப்பம்சம். இந்த பெந்தெகோஸ்தே நாளில் யூதர்கள் ரூத்தின் வரலாற்றை படிப்பார்களாம். அதுபோக யூதர்கள் புற சமய மக்களோடு ஒருமனப்பட்டு ஆவிக்குரிய ஒற்றுமையையும் பெற்றனர். இப்படியாக விடுதலை பெற்ற யூதர்களும் யூதர்கள் அல்லாத மற்ற மக்களாகிய புறஜாதிகளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஒரே திருச்சபை மக்களாக சேர்ந்து இணைக்கப்பட்டு வருகின்றனர். இதைத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் கூறுகின்றார், ஒரு காலத்தில் தொலைவில் இருந்தீர்கள், இப்பொழுது இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து அவரது இரத்தத்தின் மூலமாக அருகில் கொண்டு வரப்பட்டிருக்கின்றீர்கள் என்று எபேசியர் 2:13 வசனத்தில் சொல்கின்றார்.
அந்தபடியே நாம் இரு திறத்தாரும் ஒரே ஆவியினாலே பிதாவினிடத்தில் சேரும் சிலாக்கியத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக பெற்றிருக்கின்றோம். ஆகையால் நீங்கள் இனி அந்நியரும் பரதேசிகளுமாக இராமல் பரிசுத்தவான்களோடே ஒரே நகரத்தாரும் தேவனுடைய வீட்டாருமாக இருக்கின்றீர்கள் என்று பவுல் எபேசியர் 2:18-19 வசனத்தில் குறிப்பிடுகின்றார். இதுவே 50வது நாளாகிய பெந்தெகோஸ்தே நாள். இப்போது இந்த பெந்தெகோஸ்தே நாளை பற்றி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். ஆகவே இந்த 50வது நாளாகிய பெந்தெகோஸ்தே நாளில் நாளைக்கு சபைக்கு நீங்கள் சென்று கர்த்தரை நன்றாக ஆராதித்து அவருக்கு நன்றியை செலுத்துங்கள். இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல தகவல்களையும் சத்தியத்தையும் அறிந்து கொள்ள நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.